எதிர்நீச்சல் சீரியல்ல ஆதி குணசேகரன் குடும்பத்தில் பெரிய கலவரம் வெடிச்சிருக்கு. அப்போது சக்தி சொல்கிறாரு, உங்கள் எல்லாத்தையும் இப்போ போலீஸ் வந்து அள்ளிக்கிட்டு போவாங்க, எல்லாரும் ரெடியாக இருங்கங்கிறாங்க. அள்ளிக்கிட்டு போவாங்க போவாங்க, சொன்னால் கிழிச்சிடுவாங்களா அப்படின்னு கதிர் ஏகத்தாளமாக பேசிகிட்டு இருக்காங்க.
நீ
இதை பார்த்துட்டு இருந்த சக்தி, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் தானே பார்க்கத்தானே போகிற, என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
டேய்
என்னடா ரொம்ப ஆடுற, இன்னும் ஆடுறதுக்கு என்னடா இருக்குது, அதான் நீங்கள் நினச்ச மாதிரி இந்த ஜோடிகளை சேர்த்து வச்சுட்டீங்களே, இதுக்கப்புறம் இன்னும் ஆடுறதுக்கு என்னடா இருக்குது அப்படின்னு ஞானம் கேட்குறாங்க.
காதா
இனிமே தானே ஆட்டத்தை பார்க்க போறீங்க, இன்னும் இருக்கு ஆட்டம், இது ஒரு கதையே கிடையாது, இனிமே நடக்க போகிறது தான் பெரிய கதை. உனக்கும் கதிருக்கும் உன் தலையில உங்க அண்ணன் பெரிய இடியை இறக்குவார் பாரு, அப்ப இருக்குடா உங்களுக்குங்கிறாங்க சக்தி. இதை கேட்ட கதிரும் ஞானம் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. என்னடா இது, இவன் இப்படியே குதர்க்கமா பேசிக்கிட்டே இருக்கானே, நேத்துல இருந்து இன்னும் பார்க்கவே முடியல, அண்ணன் எங்க போனாருன்னு தெரியல, அண்ணனை கூப்பிட்டு கேட்கலான்னு பார்த்தாலும் அண்ணன் இது வரைக்கும் நம்ம கிட்ட எதுவுமே பேசலையே, இந்த கல்யாணம் முடிஞ்சு வந்த கையோட திரும்ப அண்ணனை நம்மளால பார்க்க கூட முடியலையேங்கிறாங்க.
அண்ணனே
ஆமாண்டா கதிரு, நானும் பார்க்கலைங்கிறாங்க ஞானம். எப்பா என்னப்பா பேசிட்டு இருக்கிறீங்க, பெரியவனா காணுமா, வீட்டுக்குள்ள நல்லா பாருங்கப்பா, அவன் மனசுடைஞ்சு கோந்திருந்தான், பாவம் முகம் ஆடி முகம் செத்து கோந்திருந்தான்.
வீட்டுக்குள்ள நல்லா பாருங்கப்பா, மனசுடைஞ்சு எங்க போனான்னு தெரியலையே.
இது எல்லாத்துக்கும் காரணம் இங்க நிக்கிறானே இந்த தர்சன். இவங்கிட்ட நான் படிப்படியா சொன்னேன், இந்த அழுவா மூஞ்சி வேண்டாண்டா, அந்த அன்புக்கரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ராஜ வாழ்க்கை சொகுசா நீ வாழலாம், நல்லா இருப்ப அப்படின்னெல்லாம் நான் சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன். கேட்டானா இவன்? என் புள்ள இந்த கல்யாணமான நாள்ல இருந்து வாடி போய் கிடந்தான். மவராசி எப்ப கால் எடுத்து வச்சாலோ அப்ப இருந்து இந்த வீட்டுல பெரிய சண்டை தான், பெரிய பிரச்சனை தான். மூஞ்சியும் மொழியும் எந்த நேரத்துல வெத்து விட்டானோ உங்க அப்பா, நீ இந்த வீட்டுக்கு வந்ததுல இருந்து என் குடும்பமே சரியில்லைங்கிறாங்க விசாலாட்சி. இதை கேட்ட நந்தினி பாஞ்சுக்கிட்டு வராங்க. ஆமா, இது ஒரு குடும்பம்னு வேற பெருமையை சொல்லிட்டு இருக்கீங்களா, எங்களோட நிறுத்திக்கங்க. இதை பாருங்க, நேற்று வந்த பிள்ளைகிட்டயெல்லாம் நீங்க இந்த மாதிரி உங்க அதிகாரத்தை காட்டாதீங்க. நாங்க வேணா உங்களுக்கு சரி சரின்னு பூமு மாடு தலையாற்ற மாதிரி ஆடிட்டு இவ்வளவு நாளா இருந்துட்டோம். ஆனா இப்ப வரப்போற பிள்ளைங்களையெல்லாம் நீங்க இந்த மாதிரி அதிகாரம் பண்ணிட்டு இருந்தீங்க, அப்புறம் எதிர்த்து கேள்வி கேட்டு போடுவாங்க, நீங்க தாங்கிக்க மாட்டீங்க, பாத்துக்கோங்கிறாங்க நந்தினி. ஏய் என்னடி நீயே அவளுக்கு சொல்லி கொடுத்துருவா போல இருக்கு, ஏத்து பேச சொல்லி சொல்லி தருவியா அப்படிங்கிறாங்க விசாலாட்சி. ஏன் நான் சொல்லித்தராட்டி அந்த பிள்ளைங்க படித்த பிள்ளைகளுக்கு தெரியாதா என்ன? நீங்கள் நடந்துக்கிற முறையை வச்சு அதுங்களுக்கு ஒவ்வொரு கேள்வியும் கேட்க தெரியும்.
அது
அதுவும் உங்கள் பசங்க குதிரை மாதிரி குதிப்பாங்க பாருங்க, அதையெல்லாம் பார்த்தா தன்னால வார்த்தைகள் தானா கொட்டும், யாருக்கும் யாரும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிறாங்க நந்தினி.
அடி உன்கிட்ட
உனக்கு வாய் ரொம்ப நீளம் தாண்டி கிட்ட பேசி ஜெயிக்க முடியுமா? எப்பா முதல்ல பெரியவனை எங்கேன்னு பாருங்கப்பாங்கிறாங்க விசாலாட்சி. டேய் தர்சா, எல்லாம் உன்னால வந்தது. நீ இவளை கல்யாணம் பண்ணிக்காம இருந்திருந்தா அந்த அன்பு கரசியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டுக்கு வாழ வந்திருந்தேன்னு வை, இந்த குடும்பம் ஜே ஜேன்னு ஒளிமயமா இருந்திருக்கும். போயும் போயும் இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து குடும்பத்துல எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு பாருங்கிறாங்க கதிர். இதை பாருங்க, இதுக்கு மேல ஏதாவது பேசுனீங்க அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க தர்ஷன். என்னடா என்னடா பண்ணுவ, உன்னால ஒரு மண்ணும் பிடுங்க முடியாதுடா. இப்ப மட்டும் நீ என்ன மனுஷனா? நாங்க சொன்ன பொண்ணை கல்யாணம் பண்ணிக்காம இதோ இந்த கூட்டணிகளோட சேர்ந்துக்கிட்டு இப்படி கும்மி அடிச்சுக்கிட்டு வந்து நிக்கிறியடா.
இது
எத்தனை நாளைக்கு நானும் பாக்குறேன், நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையை சேர்ந்து வாழ்ந்துடுவீங்களான்னு பாக்குறேன்டா. ஒரே வாரம் தான், ஒரு வாரம் பொறுங்கடா, எல்லாத்தையும் அக்கக்கா பிரிச்சு விட்டுட்டு போறேன் பாருங்கிறாங்க கதிர்.
கரிகாலனோடு
வந்து முதல்ல உங்க சண்டையை நிறுத்துங்க, நானும் சரி பஞ்சாயத்துக்கு மாமாவை கூட்டிட்டு வரலான்னு போய் தேடி பார்த்தேன், மாமாவை எங்கேயுமே காணமையாங்கிறாங்க கரிகாலன். டேய் கரிகாலா, என்னடா சொல்ற? அண்ணனை காணுமா? எங்கதான் போயிருப்பாரு? காலையில இருந்து காணுமே. டேய் நைட்டு கூட நான் பார்த்தனேடா.
அதுக்கப்புறம்
அப்புறம் அண்ணன் இங்கேயே தானே உட்காந்துருந்தாரு, காலையில தானே ரூமுக்குள்ளேயே போனாரு, அதையும் நான் பார்த்தனே. டேய் நல்லா தேடி பார்த்தியா? ரூமுக்குள்ள தான் இருந்தாரா இல்லையான்னு பாத்தியாடா? ஒருவேளை பாத்ரூம் போயிருப்பாரோ, அதையும் பாத்தியாடாங்கிறாங்க. இங்க பாருங்க மாமா, எல்லா இடத்துக்கும் வேற ஆணி வேறையா, நான் மண்டியை போட்டு தேடாத இடமில்லை, எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டேன்.
அக்களையும்
கட்டில் கடியில கூட ஒளிஞ்சிருக்காரான்னு கூட பார்த்துட்டு வந்துட்டேன், எங்கேயுமே காணாங்கிறாங்க கரிகாலன். டேய் கிறுக்கு பையன், நல்லா பாத்தியா இல்லையாடா, சும்மா உளறி கொட்டாதடா அப்படின்னு கதிர் சொல்லவும், இங்க பாருங்க மாமா, பெரிய மாமா விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் எப்பவும் கட் அண்ட் ரைட்டா கரெக்டா அக்ரூட்டா இருப்பேன் தெரியுமாங்கிறாங்க கரிகாலன். எங்க தான் போயிருப்பாரு, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இவன் வேற உங்க அண்ணனுக்கு ஜால்ரா போடுறியான்னு கேட்கறான், ஏதோ ரகசியத்தை மறைச்சு வச்சிருக்காங்க உங்ககிட்ட சொன்னாங்களான்னு வேற கேட்கறான், இவனுக்கு ஏதோ ரகசியம் தெரிஞ்சிருக்குன்னு வேற நம்மளை மிரட்டுறான். அதுலயும் இந்த சின்ன சிண்டெல்லாம் கூட நம்மளை மிரட்டி பார்க்குது பாரு. ச்சே, இந்த நேரம் பார்த்தா அண்ணன் எங்க போயிருப்பாருன்னு தெரியலையே, இவங்க கிட்ட எல்லாம் நம்ம பேச்சு வாங்கிட்டு இருக்கணும்னு என்ன அவசியம்? ஆமா இப்ப எங்க தான் போயிருப்பாரு, யோசிச்சு பாரு, நல்லா பாருங்கிறாங்க. டேய் அண்ணனுக்கு எப்பவுமே மனசு சரியில்லைன்னா ஏதோ ஒரு கோயிலுக்கு போவார்ல, 3 நாள் 4 நாள் கழிச்சு தானே வருவார், அந்த கோயிலுக்கு போயிருப்பாரோங்கிறாங்க ஞானம். இருக்கலாம் இருக்கலாங்கிறாங்க கதிர். அவர் ஒன்றும் சும்மா எந்த ஊருக்கும் போயிருக்க மாட்டார், அவர் ராமேஸ்வரம் போயிருப்பார், அங்கே தான் அவருக்கு தங்க மடங்குறாங்க சக்தி. இதை கேட்டதும் கதிருக்கும் ஞானத்துக்கும் தூக்கி வாரி போடுது. அது எப்படிடா உனக்கு தெரியும், கூடவே சுற்றிக்கிட்டு இருக்கிற எங்களுக்கு எதுவும் தெரியாத போது உனக்கு மட்டும் தெரிஞ்சிருக்குன்னா நிச்சயமா இவ ஏதோ ஒரு ரகசியத்தை நம்மகிட்டயே மறைக்கிறாங்கிறாங்க. ஆமாண்டா கதிரு, நீ அறிவுக்கரசி பின்னாடியே சுற்றிட்டு இருந்த, அவளை பற்றியே முழுசா தெரிஞ்சுக்கல, நல்ல வேளை உன்னையே சொருகுனாலும் சொருகிருப்பா, ஆனால் நீ தப்பிச்சிட்ட. நம்ம கூட பாரு அண்ணன் கூடயே சுற்றிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அவர் எங்கே போறாரு வர்றாருன்னு நமக்கே தெரியல, ஆனால் இந்த சக்தி பையன் கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறான் பாரு, அண்ணன் நம்மளுக்கெல்லாம் தெரியாமல் எங்கே தான் போயிருப்பாருன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இதை பாரு, இந்த விஷயமெல்லாம் அறிவுக்கரசி தெரிஞ்சு அவள் ஏதாவது ஒரு ஆளை வச்சு நம்மளை நடு தெருவில் இழுத்து விட்டுருவா. அதுக்கு முன்னாடியே நம்ம அண்ணனை கொண்டு வந்து நிறுத்தணும். எந்த பிரச்சனையும் வராதுக்கு முன்னாடி அண்ணன் இருந்தால் மட்டும்தான் நம்மளை காப்பாற்ற முடியும். இந்த சக்தி பையன் மேலே போலீஸ் வருது, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் உங்கள் ஆட்டம் அடங்க போகுதுனால மிரட்டுறான். இந்த மிரட்டலுக்கு நம்ம பயப்படவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி பாப்போம், அண்ணனுக்கு ஃபோன் பண்ணால் ஃபோனும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம ரெண்டு பேரும் வசமாக மாட்டிக்கிட்டோமே, என்னடா பண்ணுறதுங்கிறாங்க. சக்தி நமக்கு நேராச்சு கிளம்பலாமா அப்படின்னு ஜனனி கூப்பிடுறாங்க. சக்தி சரி ஜனனி அப்படின்னு டைம் பார்த்துட்டு சரிவா போகலாம், நமக்காக அவன் அங்கே வந்து காத்திருப்பாங்கிறாங்க. போ போ, மாத்துக்கு பட்டு கொஞ்சம் கட்டின மாதிரி அவ பின்னாடியே அவ முந்தானியை பிடிச்சிக்கிட்டு போடா போ.
விளக்கு
இவெல்லாம் ஒரு ஆளுன்னு இவ பின்னாடி போறான் பாரு, இவ பேச்சை கேட்டுக்கிட்டு நம்மளை கொண்டு உள்ள தள்ளுவானாமே. அண்ணனோட பவர் என்னன்னு தெரியாம இவன் ஆடிட்டு இருக்காங்கிறாங்க. யாரு பவர் என்னங்கிறது இன்னும் கொஞ்ச நேரத்துல புரிஞ்சிடும், பொறுமையா காத்துருங்கன்னு சொல்லிட்டு ஜனனியும் சக்தியும் அஸ்வினை பாக்குறதுக்காக போறாங்க.
அந்த
அஸ்வின் இன்னும் காணுமே, இதே இடத்துக்கு தானே நம்ம அவனை வர சொன்னோங்கிறாங்க. ஆமா நம்ம வந்து 1 மணி நேரம் ஆச்சு, நம்ம சொன்ன டைமும் மீறி போச்சே, இப்போ என்ன பண்றது சக்திங்கிறாங்க. அதான் எனக்கும் தெரியல ஜனனி, நான் போனு சுவிட்ச் ஆஃப்னு இருக்கு, அவனை எங்க தேடி கண்டுபிடிக்கிறதுங்கிறாங்க.
ஃபோன் பண்ணி
ஜனனி இது வேலைக்காகாது, நம்ம நேரா அவன் வீட்டுக்கே போயிட வேண்டியதானுங்கிறாங்க. அங்க போய் பார்த்தா அங்க குணசேகர் இருக்காரு. குணசேகரை பார்த்ததும் சக்திக்கும் ஜனனிக்கும் தூக்கி வாரி போடுது. அப்ப ஆதாரத்தை இவர் வாங்கிட்டு போறோங்கிறாங்க. இருக்கலாம் ஜனனி, இருந்தாலும் நம்ம இதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும், நம்ம கையிலயும் ஒரு ஆதாரம் இருக்கிறதுன்னு சொல்லிட்டே நம்ப வைக்கணுங்கிறாங்க.
ஆமா சக்தி, இதை விட்டுறக்கூடாது. நம்ம கிட்ட எந்த பிடிப்பும் இல்லைன்னு தெரிஞ்சா இவர் நம்மளை காலில் போட்டு மிதிச்சு எரிஞ்சிட்டு போறது கூட தயங்க மாட்டார் சக்தி, கொஞ்சம் உஷாரா பேசணுங்கிறாங்க. ஆமா ஜனனி, இப்போதைக்கு நம்ம நேராக போக வேண்டாம், கொஞ்சம் மறைஞ்சிருந்து பார்க்கலாங்கிறாங்க.
குணசேகர்
சேகர் அந்த அஸ்வினுக்காகத்தான் காத்துட்டு இருக்காங்க. அங்க அஸ்வின் காணாம சேகரும் கொஞ்சம் நேரத்தில் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க.
குணக்கும்
இந்த பக்கம் சக்தி ஜனனி ரெண்டு பேரும் அஸ்வினை தேடிக்கிட்டு போறாங்க. மறைஞ்சு ஒளிஞ்சிருந்து வந்து அஸ்வினை, இந்தாங்க சார் நீங்க கேட்ட ஆதாரம், குணசேகர் என்னை தேடிக்கிட்டு வீட்டுக்கே வந்துட்டார் தெரியுங்களா, அவர்னால எனக்கு எந்த பிரச்சனையும் ஆமா பாத்துக்கோங்க, ஹெவின் உயிரை விட்ட மாதிரி என்னோட உயிரும் அநியாயமா போயிடக்கூடாது, நீங்க தான் என் உயிருக்கு பாதுகாப்புங்கிறாங்க.
வராம
டேய் நீ ஒன்றும் பயப்படாதடா, இது என் குடும்ப பிரச்சனை, நாங்க பாத்துக்கிறோம், உனக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன்ட்டு போறாங்க சக்தி. ஜனனி, எங்க அண்ணனோட வண்டவாளமெல்லாம் தண்டவாளத்துல ஏத்திடலாம், இப்பதான் நம்ம கிட்ட ஆதாரம் கிடைச்சிருச்சு. அடுத்தது இந்த ராமேஸ்வரத்துல அவர் வச்சிருக்கிற ரகசியம் என்னங்கிறத நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாமாங்கிறாங்க. ஆமா சக்தி, அதையும் கைக்கு கை கைப்பிடியா பிடிச்சாதான் பெரிய பலமே நம்ம கையில கை கூடின மாதிரி இருக்கும் சக்தி. வீட்டுல அவங்க நடந்துக்கிற முறை, அவங்க பேசுற பேச்சு, இதனால தர்ஷனும் பார்கவியும் ரொம்பவே மனசுடைஞ்சு போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேர்ட்டையும் இவ்வளவு போராட்டங்களுக்கு மத்தியில நம்ம கல்யாணத்தை பண்ணி அவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்ட்டோம்னு நாம நினைச்சோம். ஆனா இவங்க பேசுற பேச்சால அவங்க ரெண்டு பேர்த்தோட மனசு உடஞ்சிருது. தர்ஷனுக்குள்ள ஏதோ ஒரு விரிசல் வர மாதிரியே நமக்கு தெரியுதே சக்தி. தர்ஷன் காலத்துக்கும் பார்கவியை நல்லா வச்சுக்குவானாங்கிற ஒரு சந்தேகம் என் மனசுல ஒரு ஓரமா விழுந்துருச்சுங்கிறாங்க. இது கேட்ட சக்தி, என்ன ஜனனி சொல்ற, தர்ஷன் அப்படி ஒரு வேளை அவங்க அப்பா புத்தியோட பார்கவியை விட்டு விலகிடுவானோன்னு சந்தேகப்படுறியாங்கிறாங்க சக்தி. அவன் உரத்த குரல்ல பேசும்போது எனக்கு அப்படியே கருக்குன்னு இருக்கு தெரியுமா, வேண்டாத பேச்சுக்களால அவங்களுக்குள்ள ஒரு விரிசல் வந்துருமோன்னு பயந்துட்டு இருக்கேங்கிறாங்க ஜனனி. அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்காது. முதல்ல நம்ம குணசேகர் அண்ணாவை பொறி வச்சு பிடிச்சி அண்ணனை அந்த கூண்டில் அடைச்சி வச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம நிம்மதியான பெருமூச்சை விட முடியும். சரிவா வீட்டுக்கு போகலான்னு சக்தியும் ஜனனியும் வீட்டுக்கு போகிறாங்க. குணசேகரனை நடுவில் உட்கார வச்சு சுற்றி வர கதிர் ஞானம் எல்லாரும் ஆளாளுக்கு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. குணசேகர் எதுவும் பேசாமல் அமைதியாக உட்காந்துருக்காரு. இதை பார்த்த விசாலாட்சி சொல்கிறாங்க, ஏப்பா என்னப்பா இது, வாய் திறந்து பேசு, மனசுல இருக்கிற கவலையெல்லாம் கொட்டி தீர்த்திருப்பா, இப்படி மனசுல வச்சு பூட்டி வைக்காத, எனக்கு என்னமோ மாதிரி இருக்குப்பா அப்படின்னு விசாலாட்சி சொல்லிட்டு இருக்கும்போது, இதை பாருமா எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டுறேன், பேசாம அமைதியா இருங்கங்கிறாங்க ஆதி குணசேகர். சக்தி ஜனனி ரெண்டு பேருமே ராமேஸ்வரத்துல இருந்தும் ஒரு ஆதாரத்தை திரட்டிட்டு வந்திருக்காங்க. அந்த ஆதாரம் என்னங்கிறத குணசேகர் பார்த்ததும் அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாரு. சொன்ன மாதிரியே எல்லா ஆதாரங்களும் இவங்களுக்கு சாதகமா இருக்கா அப்படின்னு குணசேகர் அப்படியே ஆடி போய் நிற்கிறாங்க. எல்லாத்துக்குமே உண்மைகள் எல்லாம் தெரிஞ்சிருச்சே, இனிமே எங்கே ஓடி ஒளிய முடியாதேன்னு பார்த்துட்டு இருக்கிற குணசேகர்கிட்டையும் மன்னிப்பு கேட்டு நாடகமாடி தப்பிக்க பார்க்குறாங்க.
எல்லா.
என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.